ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. ஆதித்யாவின் முன் கயல் வெறும் களிமண். அவன் சொன்னபடி உருமாறுவாள். அவள் தலை சம்மதமாக ஆடிய பின் அவள் தோள் பற்றி அவள் நெற்றியில் முத்தமிட்டவன், thanks விழி என்றவன், ஆரா ஆரா கிட்ட சொல்லிடுறேன், நீ ரெடியாகு என்று சென்றான். சற்று நேரத்தில் உள்ளே வந்த ஆரா, என்னடி கயல், அண்ணா சொன்னது நிஜமா என்று கேட்க, ஆமா தாச்சி, பாவாக்கு கல்யாணம்னு டிவியில் சொன்ன பிறகு கல்யாணம் நடக்கலைன்னு சொல்ல முடியுமா? சொன்னா அசிங்கம் தானே என்றாள். இது எப்படி சரியா வரும் என்று ஆராவுக்கு தோன்றினாலும் அண்ணா சமாளித்து விடுவார் என்று பார்லர் பெண்கள் வரவும் மேக்கப் ஆரம்பித்தது. உண்மையில் கயல் அழகு தேவதையாக இருந்தாள். ஆதித்யா அம்மா வழி உறவுகள் முக்கியமானவர்களை திருமணத்திற்கு திருப்பதிக்கு உடனே வாங்க என்று வர சொல்லி இருந்தான். அங்கே வந்த பின் தான் ஆதித்யாவுக்கே திருமணம் என்று அவர்களுக்கு தெரியும். ஆஷா இல்லை என்பதே அவர்களுக்கு நிம்மதிதான். கயல்விழி என்றதும் இதை எதிர்பார்த்துத்தானே இருந்தார்கள். அதனால் பெரிய ஆட்சேபனை இல்லை. நல்ல விதமாக திருமணம் முடிந்தது. ஆரா அப்படியே ஜெர்மனிக்கு சென்று விட்டாள். அவள் அப்படி போக காரணம், இந்த திருமணத்தை பற்றி என்கிட்ட நீ ஏன் ஒரு வார்த்தை சொல்லலை என்று கதிரவன் கேட்பானே என்றுதான் சென்றாள். இதுவும் ஆதித்யா ஏற்பாடுதான். அவனுக்கு கயல்விழியை பிடித்தது. மேலும் அவளை யாரோ ஒரு பட்டிக்காட்டானுக்கு திருமணம் பேசி பாக்கியா முடித்ததைக் கண்டு அவனுக்கு கோபம். சீராளனும் கதிரவனும் பாக்கியாவின் உப்பு பெறாத விஷயத்துக்கு அவள் செய்த மிரட் அவள் செய்த மிரட்டலுக்கு பயந்து அவளை அப்படி ஒரு குடும்பத்திற்கு திருமணம் செய்ய நினைத்ததை கேட்டு கோபம். என் திருமணம் முடிந்தால்தான் பாக்கியாவின் திமிர் அடங்கும், அதன் பிறகுதான் ஆராவின் திருமணத்தை நடத்த விடுவார் என்றுதான் சுதாரித்து அவன் போட்ட பிளான் படிதான் திருமணத்தை முடித்தான். கயலுக்கு அத்தனை பிடிக்கும், அவனை அத்தனை பிடிக்கும். ஆனால் கல்யாணம் பண்ண நினைக்கலை அவள். அவளிடம் சம்மதம் கேட்டாலும் அவ அப்பா அண்ணன் கிட்ட சொல்லுவா, விஷயம் வெளியே போய்விடும். சீராளன் பணத்திற்கு ஆசைப்படாத நேர்மையான மனிதர். கயலை எனக்கு திருமணம் பண்ணி தாங்க என்று கேட்டாலும் தரமாட்டார். அதற்கு காரணம் அவனுடைய பழக்க வழக்கம். அவன் என்ன கனவா கண்டான் கயல்விழி என்ற பெண் வருவாள், அவளை அவனுக்கு இவ்வளவு பிடிக்கும் என்று கணவர் கண் கனவா கண்டான். அதனால்தான் ஆராவிடம் சொல்லி அவள் துணையுடன் கயலை அழைத்து கொண்டு வந்து திருமணம் செய்து கொண்டான். மற்றபடி அவன் கயலிடம் சொன்னது எல்லாம் கட்டுக்கதை. அவளை சம்மதிக்க வைக்க அவன் சொன்ன கட்டுக்கதை. அவளுக்கு அவனை பிடிக்கும் என்று தெரியும். தெரிந்துதான் இந்த பிளான் போட்டு அவளை திருமணம் செய்து கொண்டான். ஒன்றாக ஒரே கூரையின் கீழ் இருந்த குடும்பம் இப்போது திசைக்கு ஒன்றாக பிரிந்து விட்டார்கள்.
ஆதித்யாவும் கயலை திருமணம் செய்து கொண்டானே தவிர கயலுடன் வாழலை. காரணம், தன் தங்கை ஆரா மேல் கதிரவன் கோபமாக இருப்பது தன்னால் தான் என்று தெரியும். அவனுக்கு தெரியாமல் அவன் தங்கைக்கு திருமணம் செய்து கொண்ட கோபம், அவன் அம்மாவையும் ஆஷாவையும் ஜெயிலுக்கு அனுப்பிய கோபம், அதனால்தான் விரும்பி திருமணம் செய்தும் வாழாமல் விலகி நின்றான். இரண்டு வருடத்திற்கு பிறகு அன்று காலையில் இருந்தே மனம் சொல்ல தெரியாமல் தவித்தது சீராளனுக்கு. இந்த இரண்டு வருடமாக தேடியும் பாக்கியாவும் ஆஷாவும் கிடைக்கலை. இரண்டு மனைவிகள் கட்டியும் கடைசி காலம் யாரும் அவருடன் இருக்கலை. தனிமையில்தான் தவித்தார். தினமும் கதிரவன் ஒரு முறை ஃபோன் பண்ணி அப்பாவுடன் பேசுவான். மற்றபடி சீராளனுக்கு ஊரில் இருப்பது சந்தோஷம்தான். ஏனென்றால் காலை மாலை நேரம் அவர் வீட்டிற்கு வயதான அவருடைய நண்பர்கள் வந்து விடுவார்கள். ஊர்க்கதை, உலகக்கதை, அதுவும் இன்றைய இன்டர்நெட் உலகத்தை நன்றாக தெரிந்த சீராளனிடம் பேசுவது அவர்களுக்கு பொழுதுபோக்கு. அதே சமயம் சீராளன் ஐந்து ஏக்கர் நிலம் வாங்கி ஆள் வைத்து விவசாயம் செய்தார். அதுவும் அவருக்கு நல்ல பொழுதுபோக்காக இருந்தது. அவருடைய நண்பர்களும் உதவினார்கள். நிறைய உதவிகள் நண்பர்களுக்கு செய்தார். அவருடைய வாழ்க்கை நல்ல விதமாகவே கழிந்தது. மகள் கயலுக்கு எப்போதாவது பேசுவார். ஆதித்யா கூட எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை. கயலை அவன் நன்றாக பார்த்து கொள்கிறான் என்று தெரிந்தது. அந்த மன நிம்மதி அடை அந்த மன நிம்மதி அவருக்கு போதும் என்று இருந்தார். பாக்கியா ஆஷா மீது கேஸ் கொடுத்தது ஆதித்யா தானே. அந்த கேஸ் விசாரணைக்கு வந்தது. அதில் எதிர்த்தரப்பு சுப்ரீம் கோர்ட் வக்கீல் அந்த சொத்துக்கள் அனைத்தும் ஆஷாவின் கணவன் மனைவிக்கும் மாமியாருக்கும் வாங்கி கொடுத்த சொத்துக்கள். ஆதித்யாவின் கம்பெனி டெண்டர்களை எடுத்தவர்களிடம் பாக்கியா பணம் வாங்கியது உண்மை. ஆனால் அந்த பணத்தை பாக்கியாவிற்கு கொடுக்க சொன்னது ஆஷாவின் கணவன். ஏனென்றால் அந்த கம்பெனிக்காரர்கள் ஆஷாவின் கம்பெனியோடு ஆஷாவின் கணவின் கணவன் கம்பெனியோடு தொழில் தொடர்பில் உள்ளவர்கள். ஆஷாவின் கணவனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை அவருடைய மாமியார் பாக்கியாவிற்கு கொடுத்தார்கள். அதற்கான ஆதாரம் என்று அப் தோசையை அப்படியே திருப்பி போடுவது போல் கேஸை திருப்பி போட்டுவிட்டார் அந்த வக்கீல். ஆஷா அவரின் மனைவி என்பதற்கான ஆதாரம் கொடுக்கப்பட்டது. பிறகு என்ன, சொத்துக்கள் வாங்க பணம் யார் கொடுத்தது, அதற்கு சரியான வருமான வரி கட்டி இருக்கிறார்களா, இதுதானே கோர்ட்டுக்கு தேவை. அதை கொடுத்ததும் பாக்கியா ஆஷாவை கோர்ட் விடுதலை செய்தது. கோர்ட்டின் நேரத்தை வீணடித்ததற்கு ஆதித்யாவிற்கு ஒரு கண்டனம் கொடுத்தார்கள். இந்த விவரங்கள் அனைத்தும் டிவி சேனல்களிலும் பத்திரிகைகளிலும் வந்தது. ஆதித்யா தான் குழம்பி போனான். ஆஷாவின் கணவன் யார்? அவளுக்கு அந்த சொத்துக்கள் வாங்கிய காலகட்டத்தில் திருமணமே ஆகலை என்று அவனுக்கு தெரியும். பிறகு எப்படி இது சாத்தியம்? சாமர்த்தியமான பொய் என்று தெரிந்தது. ஆனாலும் கோர்ட்டுக்கு தேவை சாட்சியும் ஆதாரமும் தான். அது சரியாக இருந்ததால் கேஸ் அவர்கள் பக்கம் ஜெயித்தது. இதில் ஆதித்யாவிற்கு எந்த கவலையும் இல்லை. அவன் ஒன்றும் பாக்கியா ஆஷாவை பழிவாங்க கேஸ் கொடுக்கலையே. பாக்கியா அவனை சீண்டி சீண்டியதாலும் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேற வெளியேறவும் தானே அப்படி செய்தான். எனவே அதை பற்றி அவன் கண்டுகொள்ளவே இல்லை. அதன் பிறகு அவர்களை அவன் தேடவும் இல்லை. தங்கையைத்தான் திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தி கொண்டே இருந்தான். கதிரவனுக்கும் சீராளனுக்கும் கயல் மூலம் கேஸ் பற்றிய விவரங்கள் தெரிந்தது. ஆனால் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியலை. கதிரவனும் கயலிடம் எப்போதாவது பேசுவான். அவன் அவள் ஆராவை பற்றி பேசினால் அல்லது பேச்சை தொடங்கினாலே போனை வைத்து விடுவான். உனக்கும் எனக்கும் இடையே வர அவளுக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை என்று சொல்லிவிட்டான் சீ சொல்லிவிட்டான். சீராளன் மனம் கவலையாக இருக்க அவருக்கு ஒரு ஃபோன் வந்தது. எடுத்து பேசினார். ஹலோ, அப்பா அப்பா என்று அழும் ஆஷாவின் குரல் இரண்டு வருடத்திற்கு பிறகு கேட்க, ஆஷாமா எப்படிடா இருக்க என்று சீராளன் உருக, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அண்ணனும் நீங்களும் வாங்க, வரும்போது ஆராவையும் கூட்டி வாங்க, அம்மா பார்க்கணுமாம் என்றாள். அப்படியா, சரிம்மா, ஏமா எங்ககிட்ட சொல்லாமல் போனீங்க என்று அவர் கேட்க, அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் வாங்கப்பா என்று அட்ரஸ் கொடுத்தாள். கதிரவனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். உடனே கிளம்புறேன்ப்பா, நான் வர ரெண்டு நாள் ஆகும், அம்மாவை பார்த்துக்கங்க என்றான். சரிப்பா என்ற சீராளன் கயலுக்கு ஃபோன் பண்ணி விவரம் சொல்லிவிட்டு ஆராவை வரச் சொல்லி அட்ரஸ் கொடுத்தவர் தானும் கிளம்பினார். மும்பையில் இருந்தது அந்த மிகப்பெரிய மாளிகை. அதற்குள் சென்றவரை ஓடி வந்து வரவேற்றாள் ஆஷா. அவளை பார்த்த சீராளன் முகமெங்கும் புன்னகையுடன், மெதுவா மெதுவா வாமா, இந்த நிலையில நீ இப்படி வரலாமா என்றார். ஆஷா அப்பாவை அணைத்து கொண்டு, சாரிப்பா, என்னால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம்ல என்றாள். பிள்ளைகள்னாலே சந்தோஷமும் கஷ்டமும் சேர்ந்து தானேமா வரும். நான் என் அம்மாவுக்கு அதைத்தானே கொடுத்தேன், அப்ப எனக்கும் அதுதான் கிடைக்கும் என்றார். ஆஷாவின் கணவனும் வந்து வரவேற்றான். தமிழும் மராட்டியமும் கலந்த பெற்றோருக்கு பிறந்தவன். தமிழ் முகச்சாயல் அவனிடம் இருந்தது. ஆஷா இப்போது ஏழாவது ஏழு மாத கர்ப்பமாக இருந்தாள். அந்த வீட்டின் ஒரு அறையில் பாக்கியா இருந்தார். அவரை கவனித்து கொள்ள தனி செவிலியர் இருந்தார். சீராளன் சென்றபோது விழித்து இருந்த பாக்கியாவின் கண்களில் நீர் வழிந்தது. மனைவியை தூக்கி தன் மார்போடு அணைத்து கொண்ட சீராளன் கதறி அழுதார். ஏன் ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம ரெண்டு பேரும் போனீங்க என்று கேட்க இருவருமே அதற்கு பதில் சொல்லலை. ஆஷாவின் கணவன் நிதேஷ், அதனால என்ன, இவங்க ரெண்டு பேருமே என்னை சேர்ந்தவங்க, அதுதான் நான் பார்த்து கொண்டேன் என்றான். பாக்கியாவால் பேச முடியலை. நன்றாக இருந்த ஒற்றை கையால் கணவனை பிடித்து கொண்டார்.
ஆஷா நடந்ததை அப்பாவிடம் சொன்னாள். நிதிஷ் என் ஃப்ரெண்ட் ரேஷ்மாவின் உறவுக்காரன். அவள் வீட்டிற்கு அவன் வரும்போது பார்த்து பேசி பழக்கம். நிதிஷ் நல்ல பணக்கார குடும்பத்தின் ஒற்றை வாரிசு. அவன் ஆஷாவை காதலித்தான். ஆனால் ஆஷாவிற்குத்தான் பாக்கியா பூட்டு போட்டு வைத்திருந்தாரே, அதனால் என்னோட மாமா மகனைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், சாரி என்று சொல்லிவிட்டாள். அதன் பிறகு அவர்கள் கைது செய்த கைது செய்யப்பட்டதை டிவியில் பார்த்த பிறகுதான் நிதிஷ் ரேஷ்மா மூலம் நடந்ததை கேள்விப்பட்டு தன்னோடு நெருங்கிய இரத்த உறவான அந்த சுப்ரீம் கோர்ட் லாயர் மூலம் அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்து கூட்டி வருவதற்கு முன் பாக்கியாவிற்கு பக்கவாதம் வந்துவிட்டது. ஆஷாவிடம், நீ எங்கே போக நினைக்கிறாயோ போ, இல்லை என் கூட என் மனைவியா வர இஷ்டம்னா வா என்றான் நிதிஷ். ஆஷாவும் மனமாற சம்மதிக்க எளிமையாக திருமணத்தை முடித்து கொண்டு பாக்கியாவை அழைத்து கொண்டு நிதிஷ் வந்துவிட்டான். அதன் பிறகு இங்கேதான் இருந்தார்கள். பாக்கியாவை நன்றாக பார்த்து கொண்டாலும் தேரலை. ஆஷாவிற்கு முதலில் இருந்த கோபமெல்லாம் போய்விட்டது. ஆனால் வருத்தம் இன்னும் இருந்தது. நேற்று பாக்கியா டாக்டர் பாக்கியாவின் உடல்நிலை இன்னும் சில நாட்கள் தான் என்று கூறிவிட்டார். அது பாக்கியாவிற்கும் தெரிந்ததோ என்னமோ. நன்றாக இருந்த தன் வலது கையால் அவ்வப்போது எழுதி காட்டுவார். இப்போது ஆரா கதிரவன் பற்றி விசாரிக்க சொன்னார். நிதிஷ் அவர்களை பற்றி விசாரித்து விட்டு சொல்லவும், அப்பாவை பார்க்கணும் வரச்சொல், கூடவே கதிரவனையும் ஆராவையும் வரச்சொல் என்றார். அதன் பிறகுதான் ஆஷா அப்பாவிற்கு ஃபோன் பண்ணி சொன்னாள்.